எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு செயல் பகுதி இயல் ஆறில் கலை அழகியல் புதுமைகள் நிலா முற்றம் இதில் பூத்தொடுத்தல் பகுதியிலேருந்து பிரித்தெழுத பகுதியை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முடிச்சிட்டால் முடிச்சு கூட்டல் எட்டால். முடிச்சிட்டால் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா முடிச்சு கூட்டல் எட்டால். நிற்பது அறிந்தும், நிற்பது அறிந்தும் எப்படி பிரிக்கணும்னா நிற்பது கூட்டல் அறிந்தும், நிற்பது அறிந்தும் நிற்பது கூட்டல் அறிந்தும். நூலாகும், நூல் கூட்டல் ஆகும். நூலாகும் எப்படி பிரிக்கணும்னா நூல் கூட்டல் ஆகும். அடுத்து நுண்மையற்றால் ஒழிய எப்படி பிரிக்கணும்னா நுண்மை கூட்டல் உற்றால் கூட்டல் ஒழிய. நுண் நுண்மையற்றால் ஒழிய, நுண்மை கூட்டல் உற்றால் கூட்டல் ஒழிய. அடுத்து பத்தாம் வகுப்பு இயல் ஆறு தான். இதுலேயும் கலை அழகியல் புதுமைகள் அதே பகுதியில் முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் பகுதியிலேருந்து பிரித்தெழுத பார்க்கலாம். செம்பொன் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் பொன். செம்பொன் எப்படி பிரிக்கணும்னா செம்மை கூட்டல் பொன். அடுத்து திகழுரை, திகழ் கூட்டல் உரை. திகழ் உரை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா திகழ் கூட்டல் உரை. அடுத்து வடமாட, வடம் கூட்டல் ஆட. வடமாடல் பிரித்தெழுந்து வடம் கூட்டல் ஆட. சரிந்தாட, சரிந்து கூட்டல் ஆட. சரிந்தாட எப்படி பிரிக்கணும் அப்படின்னா சரிந்து கூட்டல் ஆட. அடுத்து பதிந்தாட, பதிந்து கூட்டல் ஆட. பதிந்தாட பிரித்தெழுது பதிந்து கூட்டல் ஆட. அடுத்து மேனியும் ஆடிட, மேனியும் ஆடிட எப்படி பிரிக்கணும்னா மேனியும் கூட்டல் ஆடிட. மேனியும் ஆடிட வந்து மேனியும் கூட்டல் ஆடிட. வீடியோ வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம பிரித்தெழுது பகுதியை பார்க்கலாம். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண முடியுங்க. முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.